திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாம் வல்ல அங்கயற்கண்ணி உடனாகிய ஆலவாய் சொக்கநாத பெருமானுடைய ஒப்பற்ற தனிப்பெரும் கருணையினாலும் நமது சமயக்குறவர்கள், சந்தானக்குறவர்கள், திருமுறை ஆசிரியர்கள், அறுபத்து மூன்று நாயன்மார்கள் அவர்களுடைய குருவருளாலும் மணிவாசக பெருந்தகை அருளி செய்த எட்டாம் திருமுறை, அதில் வரக்கூடிய திருவெம்பாவை, மார்கழி என்றாலே திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி சிறப்பு பெற்ற இந்த பாடல்கள் தொடர்ந்து நாம் தொடர் சிந்தனையாக சிந்தித்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையிலே இன்று எட்டாவது திருப்பாடலும் அதற்கு பொருளும் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். எட்டாவது திருமுறை, ஏழாவது தலைப்பு, அதில் எட்டாவது திருப்பாடல். திருச்சிற்றம்பலம். வெளியே எழுப்ப வந்திருக்கக்கூடிய பெண்கள் உள்ளே உறங்கக்கூடிய பெண்ணை பார்த்து கோழி கூவிவிட்டது. கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும், ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும். திருக்கோயில்களில் மார்கழி மாதமெல்லாம் அதிகாலையில் சங்கு ஓசை, அதான் வெண் சங்கு. சங்கு வந்து இயற்கையாக அப்படியே கிடைக்கக்கூடிய ஒரு நாதம், சங்குலேருந்து வரக்கூடிய நாதம். அதனால தான் அதில் வந்து பெருமானுக்கு சங்க அபிஷேகம், சங்கநாதமெல்லாம் மிக சிறப்பாக நம் செய்கின்றோம். கோழி கூவிவிட்டது. குருகுகள்னால் அந்த சிறிய பறவைகள்லாம் குருகுகள், கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும், அதுகளும் விழித்து அதிகாலையில் கூட்டம் கூட்டமாக பறந்து போகும். அதெல்லாம் பார்க்குறார் மணிவாசகர். அதெல்லாம் பார்த்து தன்னோட பாடல்களில் பதிவு பண்ணுறார். கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும், ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும். சங்கநாதம் ஒலிக்கிறது திருக்கோயில்களில். கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை.
பரஞ்சோதி, அதான் ஆதிமந்தமெல்லாம் அரும்பெரும் ஜோதி, கற்பனை கடந்த ஜோதி, சொற்றுணை வேதியன் சோதி வானவன், இப்படியெல்லாம் பெருமானை வந்து சோதி, அது ப பரஞ்சோதினா மேலான ஜோதி, நமக்கு மேலான நிலையை கொடுக்கக்கூடிய, வீடு பேரை கொடுக்கக்கூடிய பரஞ்சோதி. கேடில் இல்லாத, கேடில்லாத, ஒரு கேடில்லாத, அதே விமலன் நிமலன் அதெல்லாம் சொல்கிறாங்கல்ல. விமலன்னாலும் மலங்கள் அற்றவன், நிமலன்னாலும் மலங்கள் அற்றவன். இப்போ நாம் வந்து மலங்களோடு இருக்கக்கூடியவர்கள். நாம் வந்து நமக்கு மலங்கள் மூன்று, ஆணவம் கன்மம் மாயைன்ற மும்மலங்களோடு இருக்கோம். பெருமான் வந்து மலங்கள் அற்றவர், இயல்பாகவே மலங்களிலிருந்து நீங்கியவர், அப்படி இயல்பாக பாசங்கள்லேருந்து நீங்கியவர் அப்படிலாம் நம்ம எண் குணத்தில் பார்க்குறோம்ல. அந்த வகையில் கேளில் பரஞ்சோதி, அவருடைய அந்த பெருமானுடைய அந்த பெருமையை கேட்டும் கேளில் பரங்கருணை, அவருடைய அந்த கருணை, பெருமானுடைய கருணை என்னது? உயிர்களெல்லாம் ஓய்வு பெற வேண்டும், உயிர்களெல்லாம் வீடு பேறு அடைய வேண்டும், உயிர்களெல்லாம் பிறவாமை அடைய வேண்டும், தன்னோட திருவடிக்கு வரணும். அதுதான் பெருமானுடைய அந்த பெருங்கருணை. அதுக்காக தான் அவர் ஐந்தொழில் செய்கிறார். அதுக்காக தான் அந்த ஆன்மாக்களுக்கெல்லாம் உடம்பை கொடுக்குறார். இந்த உடம்பை வைத்து கைவினை செய்து எம்பிரான் கழல் போற்றுதும் நாமடியோ, செய்வினை வந்து எமை தீண்டப்பரா திருநீலகண்டம்னு. இந்த உடம்பு மனித பிறவியோட நோக்கமே பெருமானை அடைவதாக தான் இருக்க வேண்டும். அதான் நம்ம அருளாளர்கள்லாம் சொல்லக்கூடிய அறிவுரை நமக்கு. அதான் சொல்கிறாங்க, கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை கேளில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ. அவருடைய அந்த கருணையையும் அவருடைய அந்த விழுப்பொருளையும் நாங்கள்லாம் வெளியிலிருந்து பாடிக்கொண்டிருக்கின்றோமே, அதையெல்லாம் நீ கேட்டு இன்னும் உறங்கிக்கிட்டு உறங்கி கொண்டிருக்கின்றாயே வாலி, இது என்ன உறக்கமோ வாய் திறவாய். இது என்ன உறக்கம்? இவ்வளவு கோழியெல்லாம் எழும்பிருச்சு, கோழி கூவுது, குருகுகள்லாம் பறவைகள்லாம் பறந்து போகுது, திருக்கோயில்களில் சங்கநாதமெல்லாம் ஒலிக்குது. நாங்கள்லாம் வெளியிலேருந்து அந்த பரஞ்சோதியோட அந்த பெருமையை பர பரங்கருணையை பேசிக்கொண்டு பாடிக்கொண்டு இருக்கோம். இதையெல்லாம் கேட்கலையா உன்னோட காதுக்கு? கேட்கவில்லையா? அதான் கேட்குறாங்க, வாலி கேட்டிலையோ, இது என்ன உறக்கமோ, என்ன உறக்கம் இது? வாய் திறவாய், வாய் திறந்து ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறியே. ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ. அந்த கடல் போல பெருமானுடைய பெருங்கருணை, அதான் பெருங்கருணை பேராறு, பேராறுன்னாரு இங்கே கடல்ன்ட்டார். ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ. இன்னொன்று பொருளும் இதுக்கு சொல்கிறாங்க. ஆழியான்னா மகாவிஷ்ணு, அவரோட அன்பு, அவரும் கடலில் துயில் கொண்டு பெருமான் மேலே அன்போடு இருக்காரு, அவரோட அன்பு இப்படியா அப்படின்னு சொல்லி உன்னோட அன்பு மாதிரி, ஏன்னா அவரும் கண்ணை துயின்று கொண்டே அன்போடு இருக்காரு, நீயும் மஞ்சத்தில் படுத்து கொண்டு அன்போடு இருக்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியும் பொருள் சொல்லுவாங்க. ஆனால் இந்த பொருள் வந்து அழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோன்னா அந்த கடல் போல பெருமானுடைய பெருங்கருணை, கடல் எப்படி பறந்து விரிந்து இருக்கின்றதோ அதுபோல் பெருமானுடைய அந்த கருணை, ஏழை பணக்காரன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன், எந்த ஒரு பேதங்களும் இல்லாமல் எண்பத்தி நான்கு லட்சம் நூறாயிரம் யோனி பேதங்களுக்கும் ஒரே மாதிரி கருணை செய்யக்கூடியவன். அதான் அந்த இடத்துல கடலுக்கு ஒப்பா சொல்லியிருக்கார். கடல் எப்படி பறந்து விரிந்திருக்கோ அதுபோல் பெருமானுடைய அந்த கருணை பறந்து விரிந்திருக்கு. அதனால ஆழியான் அன்புடைய அப்பேற்பட்ட அந்த பெருமான் அவன் அவன் மேலே நீ வைத்திருக்க அன்பு இவ்வளவுதானா? ஆழியான் அன்புடைமை அமாறும் இவ்வாறோ, இவ்வளவுதானா உன்னோட அன்பு அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா முன்னை பாடல்கள்லாம் நம்ம பார்த்தோம். தென்னா என்ன முன்னம் தீசேர் மெழுகொப்பாய், தென்னாடுடைய சிவனே போற்றி சொல்வதற்காக தென்னான்னு சொல்லும்போதே தீ சேர்ற போல அந்த மெழுகு போல கரைவாயே. அதெல்லாம் போன போன பாடல்களில் வாய் திறந்தாலே சிவனே சிவனேன்னு சொல்லுவாயே, என்னான என்னமுது என்னமுது என்றெல்லாம் சொல்லுவாயே அப்படின்லாம் முன் முன்ன பாடலில் கேட்குறாங்க. இப்போ இந்த பாடலில் என்ன கேட்குறாங்கன்னா, ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறும், நீ பெருமான் மேலே வைத்திருக்கக்கூடிய அன்பு இவ்வளவுதானா அப்படின்னு. ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை, ஊழிக்காலம்னு ஒன்று வரும். அது என்ன ஊழிக்காலம் அப்படின்னா, இந்த உலகமெல்லாம் எங்கேருந்து தோன்றியதோ அங்கே போய் ஒடுங்கிரும். எங்கேருந்து தோன்றியது? பெருமானுடைய திருவடியிலிருந்து தோன்றியது. தில்லை மூதூர் ஆடிய திருவடி பல்லுயிரெல்லாம் பயின்றனனாகிம்பர். திரும்ப என்னாகும்? எல்லாம் அங்கேயே போய் எங்கே தோன்றியதோ அங்கேயே போய் ஒடுங்கிரும். அதான் ஊழி முதல்வனாய், அந்த ஊழிக்காலம், பேரூழிக்காலம். அப்போ வந்து எல்லாமே படைப்பு கடவுள், காத்தல் கடவுள், அழித்தல் கடவுள், மறைத்தல் கடவுள், அருளல் எல்லாரும் அவர்கிட்டே போய் ஒடுங்கிருவாங்க. சங்காரக்காரணன் சங்கரன். அதான் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை. ஊழிக்காலத்தில் ஒருவன் தான் இருப்பான், எல்லாம் போய் ஒடுங்கிரும் அவன்கிட்ட. அப்பேற்பட்ட ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். ஏழைனா அம் பெண்ணை குறிக்கும். நம்ம உமையம்மையையும் சொல்லலாம். ஏழைன்னு நம்ம பொதுவாக வந்து என்ன சொல்லுவோம்? ஏழ்மையாக இருக்கவங்கள பொருளாதாரம் அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏழை பங்காளன்னா உமை உமையொரு பாகனாக இருக்கோடு உமைக்கு பாதியை தன்னோட உடம்புல கொடுத்ததுனால ஏழை பங்காளன், பங்கு பாதி கொடுத்துட்டார் இடது பக்கம். அப்போவே பெண்ணுக்கு சரிபாதி கொடுத்தவர் யாருன்னா நம்மளுடைய பெருமான் தான். ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்னு. ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். பெண்ணே, சித்திர பதுமை போல இருக்கக்கூடிய பெண்ணே, அந்த பெருமானுடைய பெருமைகளையெல்லாம் கேட்டும் நீ இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கின்றாயே அப்படின்னு சொல்லி உள்ளே உறங்கக்கூடிய பெண்ணை வெளியே எழுப்பக்கூடிய பெண்கள் உரையாடுவதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. எட்டாவது திருப்பாடல். நம் பாடலை பாட இருக்கின்றோம். கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும் கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை கேளில் விழு பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ. வாழிதென்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ. ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோரெம்பாவாய். சிற்றம்பலம்.